எப்படி என்ன புத்தகம் எடுத்தேன்னு சொல்லு, என்ன புத்தகம் எடுத்த? ஓ, ஓவியரா இல்லையா? ஓவியரா? சரி, இப்பவே வாசிக்கிற பழக்கத்தை ஆரம்பிக்கும். ஈசாப் நீதி கதைகள் ஆரம்பிக்கும் குழந்தை நீங்க வாங்கி படிச்சு காட்டு. இந்திய கதைகள், ஈசாப் கதைகள் படிச்சு காட்டா வாசிக்கிற பழக்கம்.
எந்த திசையை நோக்கி, எந்த இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கீங்க?
இலக்கு இலக்கற்ற பயணம், ஆனா லட்சிய பயணம். அரசுக்கு ஒரு கோரிக்கை, நிரந்தரமான ஒரு புத்தக காட்சி, ஆயிரம் அரங்குகள் கொண்ட நிரந்தரமான புத்தக காட்சி ஒன்று ஏற்படுத்தப்பட்டால் தமிழர்களும் உலகத் தமிழர்களும் ஆண்டுதோறும் வந்து தங்கள் அறிவு பசிக்கு விருந்து பெற்றுக்கொண்டு செல்ல முடியும் என்று நான் கருதுகிறேன். எனவே ஆண்டுக்கு ஒரு முறை நிகழ்கிற இந்த புத்தக கண்காட்சி ஆண்டுதோறும் நிகழ்வதற்கு நிலையான அரங்குகள் கட்டித் தருவதுதான் புத்தக காட்சியின் அடுத்த பரிமாணமாக இருக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அந்த கனவு நிறைவேற வேண்டும் என்றும் விரும்புகிறேன். நான் இந்த புத்தக காட்சியை முழுக்க ஒருவன் துய்த்துவிட முடியும் என்று நான் நம்பவில்லை.
ஒரு கடலுக்குள் செல்கிறவன் அத்தனை மீன்களையும் பிடித்துவிட முடியாது. ஒரு மலை மீது ஏறுகிறவன் அத்தனை கனிகளையும் சுவைத்துவிட முடியாது. புத்தக காட்சிக்குள் நுழைகிற ஒருவன் அத்தனை புத்தகத்தையும் தொட்டு பார்த்துவிட முடியாது. இது ஒரு புத்தக கடலின் அறிமுகம்தான். இந்த அறிமுகமே ஒரு அறிவுக்கு தீனி போடும் என்று நம்புகிறேன். இதில் வாசகர்களுக்கு ஒரு வார்த்தை. எல்லா புத்தகங்களையும் பெற முடியாத வாசகர்கள் ஒரு பதிப்பகத்தின் விலை பட்டியலை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த பதிப்பகத்தின் விலைப்பட்டியலை பெற்றுக்கொண்டு வீட்டில் சென்று உங்களுக்கு விரும்புகிற நூல்களை பட்டியலிட்டு அந்த பதிப்பகத்தோடு தொடர்பு கொண்டால் இந்த புத்தக காட்சி உங்கள் வீட்டுக்குள்ளேயே நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.